கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய 10வது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கொரிந்தியருக்கு முன்பாக இருக்கும்போது பவுல் எப்படி இருந்தார்? தாழ்மையாய். பவுல் தூரத்திலே இருக்கும்போது கொரிந்தியர் மேல் எப்படி இருந்தார்? கண்டிப்பாய். பவுல் எவைகளை முன்னிட்டு கொரிந்தியருக்கு புத்தி சொன்னார்? கிறிஸ்துவின் சாந்தத்தையும் தயவையும் முன்னிட்டு. யாரை குறித்து கண்டிப்பாய் இருக்க வேண்டும் என்று பவுல் நினைத்தார்? தங்களை மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் என்று எண்ணுகிற சிலரை குறித்து. பவுல் கொரிந்தியருக்கு முன்பாக இருக்கும்போது யாராய் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கொரிந்தியரிடம் வேண்டினார்? கண்டிப்புள்ளவனாய். பவுலும் தீமோத்தேயுவும் எதில் நடக்கிறவர்கள்? மாம்சத்தில். பவுலும் தீமோத்தேயுவும் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின்படி என்ன செய்கிறவர்கள் அல்ல? போர் செய்கிறவர்கள் அல்ல. மாம்சத்தின்படி போர் செய்யாதவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுல் மற்றும் தீமோத்தேயுவின் போராயுதங்கள் எவைகளுக்கு ஏற்றவைகள் அல்ல? மாம்சத்துக்கு. பவுல் மற்றும் தீமோத்தேயுவின் போராயுதங்கள் எவைகளை நிர்மூலமாக்கும்?
அரண்களை. பவுல் மற்றும் தீமோத்தேயுவின் போராயுதங்கள் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு என்ன உள்ளவைகளாயிருக்கிறது? தேவபலம். அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ள போராயுதங்களை பெற்றிருந்தவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுலும் தீமோத்தேயுவும் தங்கள் போராயுதங்களால் எவைகளை நிர்மூலமாக்கினார்கள்? தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும். தங்கள் போராயுதங்களால் தர்க்கங்களை நிர்மூலமாக்கியவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிறது எது? மேட்டிமை. தங்கள் போராயுதங்களால் மேட்டிமையை நிர்மூலமாக்கியவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுலும் தீமோத்தேயுவும் எதை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறார்கள்? எந்த எண்ணத்தையும். எல்லா கீழ்ப்படியாமைக்கும் தக்க தண்டனை எது? நீதியுள்ள தண்டனை. பவுலும் தீமோத்தேயுவும் நீதியுள்ள தண்டனையை எப்பொழுது செலுத்த ஆயத்தமாயிருக்கிறார்கள்? கொரிந்தியர்களின் கீழ்ப்படிதல் நிறைவேறும் போது. நீதியுள்ள தண்டனையை செலுத்த ஆயத்தமாயிருந்தவர்கள் யார்?
பவுல், தீமோத்தேயு. சோதனை கேள்வி 1. இவைகளை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். எவைகளை? தேவ பிள்ளைகளை, அறிமுகமில்லாதவர்களை, எந்த எண்ணத்தையும், அப்போஸ்தலர்களை. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யாருடைய கீழ்ப்படிதல் நிறைவேறும் போது பவுலும் தீமோத்தேயுவும் நீதியுள்ள தண்டனையை செலுத்த ஆயத்தமாயிருந்தார்கள்? கொரிந்தியருடைய வெளி தோற்றத்தின்படி பார்க்கிறீர்களா என்று கேட்டவர் யார்? பவுல். பவுலும் தீமோத்தேயுவும் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் என்று சிந்திக்க வேண்டியவன் யார்? தன்னை கிறிஸ்துவுக்குரியவன் என்று நம்புகிறவன். கொரிந்தியரை என்ன செய்வதற்கு கர்த்தர் தங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறதாக பவுல் கூறினார்? ஊன்ற கட்டுவதற்கு. கொரிந்தியரை ஊன்ற கட்டுவதற்கு அதிகாரம் பெற்றவர் யார்? பவுல். தனக்கு கிடைத்த அதிகாரத்தினால் எதை செய்தாலும் தான் வெட்கப்படுவதில்லை என்று பவுல் கூறினார். அதிகமாய் மேன்மை பாராட்டினாலும், தனக்கு கிடைத்த அதிகாரத்தினால் அதிகமாய் மேன்மை பாராட்டினாலும் தான் வெட்கப்படுவதில்லை என்று கூறியவர் யார்? பவுல். பவுல் எவைகளாலே கொரிந்தியரை பயமுறுத்த விரும்பவில்லை? நிருபங்களாலே. பவுலின் நிருபங்கள் எப்படிப்பட்டவைகள் என்று கூறினார்கள்? பார யோசனையும் பலமும் உள்ளவைகள். பவுலின் சரீரத்தின் தோற்றம் எப்படிப்பட்டது என்று கூறினார்கள்?
பலவீனம். பவுலின் வசனம் எப்படி இருக்கிறது என்று கூறினார்கள்? அற்பமுமாய். பவுலும் தீமோத்தேயுவும் தூரத்தில் இருக்கும்போது எழுதுகிற நிருபங்களில் உள்ளது எது? வசனம். நிருபங்களால் வசனத்தில் இருப்பது போல எதிலும் இருப்போம் என்று பவுல் கூறினார்? கிரியையிலும். நிருபங்களால் வசனத்தில் இருப்பது போல கிரியையிலும் இருப்போம் என்று கூறியவர் யார்? பவுல். நிருபங்களால் வசனத்தில் இருப்பது போல கிரியையிலும் இருப்போம் என்று பவுல் கூறியதை சிந்திக்க வேண்டியவன் யார்? பவுலை குறித்து சொல்லுகிறவன். பவுலும் தீமோத்தேயுவும் யாருக்கு தங்களை சரியாக்கவும் ஒப்பிடவும் துணியவில்லை? தங்களை தாங்களே மெச்சிக்கொள்ளுகிற சிலருக்கு. தங்களை கொண்டு தங்களை அளந்து கொண்டு தங்களுக்கே தங்களை ஒப்பிட்டுக் கொள்ளுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அல்ல? புத்திமான்கள் அல்ல. தங்களை கொண்டு தங்களை அளந்து கொள்ளுகிறவர்கள் யார்? தங்களை தாங்களே மெச்சிக்கொள்ளுகிற சிலர். தங்களுக்கு தங்களை ஒப்பிட்டுக் கொள்ளுகிறவர்கள் யார்? தங்களை தாங்களே மெச்சிக்கொள்ளுகிற சிலர். தங்களை தாங்களே மெச்சிக்கொள்ளுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அல்ல? புத்திமான்கள் அல்ல. சோதனை கேள்வி 2. பவுலின் நிருபங்கள் எப்படிப்பட்டவைகள்? பரிசுத்தமும் பலமும் உள்ளவைகள், வெளியரங்கமானவையும் பலமும் உள்ளவைகள், பலமும் பார யோசனையும் உள்ளவைகள், பார யோசனையும் பலமும் உள்ளவைகள். இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.
பவுலும் தீமோத்தேயுவும் எதற்கு மிஞ்சி மேன்மை பாராட்டாதவர்கள்? அளவுக்கு மிஞ்சி. பவுலுக்கும் தீமோத்தேயுக்கும் தேவன் அளந்து பகிர்ந்தது எது? அளவு பிரமாணம். பவுலும் தீமோத்தேயுவும் எதின்படியே மேன்மை பாராட்டினார்கள்? அளவு பிரமாணத்தின்படியே. அளவு பிரமாணத்தின்படி மேன்மை பாராட்டியவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. யாரிடத்தில் வந்தெட்டாதவர்களாய் பவுலும் தீமோத்தேயுவும் அளவுக்கு மிஞ்சி போகாதவர்களாயிருந்தார்கள்? கொரிந்தியரிடத்தில். பவுலும் தீமோத்தேயுவும் எதை பிரசங்கித்து கொரிந்தியரிடம் வரைக்கும் வந்தார்கள்? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை. பவுலும் தீமோத்தேயுவும் தங்கள் அளவை கடந்து எதற்குட்பட்டு மேன்மை பாராட்ட மாட்டார்கள்? மற்றவர்களுடைய வேலைக்குட்பட்டு. தங்கள் அளவை கடந்து போகாதவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. மற்றவர்களுடைய வேலைக்குட்பட்டு மேன்மை பாராட்டாதவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுலும் தீமோத்தேயுவும் தங்கள் அளவின்படி கொரிந்தியரால் என்ன அடைவோம் என்று நம்பிக்கையாயிருந்தார்கள்? மிகவும் பெருகி விருத்தி அடைவோம் என்று. கொரிந்தியரால் மிகவும் பெருகி விருத்தி அடைவோம் என்று நம்பிக்கையாயிருந்தவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. எது விருத்தியாகும் போது மிகவும் பெருகி விருத்தி அடைவோம் என்று பவுலும் தீமோத்தேயுவும் நம்பிக்கையாயிருந்தார்கள்?
கொரிந்தியரின் விசுவாசம். பவுலும் தீமோத்தேயுவும் எங்கு செய்யப்பட்டவைகளை தாங்கள் செய்ததாக மேன்மை பாராட்ட மாட்டார்கள்? மற்றவர்களுடைய எல்லைகளுக்குள்ளே. பவுலும் தீமோத்தேயுவும் கொரிந்தியர்களுக்கு அப்புறமான இடங்களில் எதை பிரசங்கிக்கத்தக்கதாக கொரிந்தியர்களால் மிகவும் பெருகி விருத்தி அடைவோம் என்று நம்பிக்கையாயிருந்தார்கள்? சுவிசேஷத்தை. கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டியவன் யார்? மேன்மை பாராட்டுகிறவன். தன்னைத்தான் புகழுகிறவன் எப்படிப்பட்டவன் அல்ல? உத்தமன் அல்ல. உத்தமன் என்பவன் யார்? கர்த்தரால் புகழப்படுகிறவன். சோதனை கேள்வி 3. மேன்மை பாராட்டுகிறவன் இதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். எதை? அப்போஸ்தலரை குறித்தே, கர்த்தரை குறித்தே, பரிசுத்தரை குறித்தே, கொரிந்தியரை குறித்தே. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை தெரிந்து கொள்ளுங்கள். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். ஆமேன்.